இப்போ வரைக்கும் இந்த கும்பராசிக்காரர்கள் புது புது துன்பங்களையும் பிரச்சனைகளையும் வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டே தான் இருக்காங்க என்னதான் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வந்தாலும் அதுலருந்து தன்னை விடுவிச்சுக்கணுன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசைன்றது இருந்துகிட்டே தான் இருக்கு அதற்கான முயற்சிகளை இந்த கும்பராசிக்காரர்கள் எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க என்னதான் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் இத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில அந்த வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் என்பது நிலையானதாக இருப்பதே கிடையாது இவர்கள் என்னதான் மற்றவங்களுக்கு நல்லது நினைச்சாலும் மற்றவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சாலும் மற்றவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயத்த செல்வத்தை மற்ற விஷயங்கள் என்ன எல்லாருக்குமே மற்றத உதவி உதவி பணிபுரிந்தாலும் இவர்களை யாருமே புரிஞ்சுக்கிறது கிடையாதுங்க இவர்களுக்குன்னு ஒரு மு முக்கியமான அந்த அன்புமிக்க ஒருத்தர் இருப்பாருன்னு பார்த்தீங்களா எல்லோருக்குமே ஒருத்தங்க ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பாசமாக இருப்பாங்க அவங்களுக்காக என்ன வேணா செய்யலாம்ன்ற ஒரு எண்ணம் வரும் அப்படி இவர்களுடைய வாழ்க்கையிலும் இருந்தாங்க ஆனால் இப்போ இருக்காங்களாம் கேட்டிங்களா இல்லைங்க இந்த கும்பராசிக்காரர்கள் அவர்கள் மேல உயிருக்குயிரான காதலையும் அன்பையும் வச்சிருந்தாங்க ஆனா என்னதான் இந்த அளவுக்கு உயிருக்கு காதலையும் அன்பையும் வச்சிருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் இவளை புரிஞ்சுக்கல அப்படின்றது தாங்க சொல்ல முடியும் இப்ப வரைக்குமே புரிஞ்சுக்காத ஒரு வாழ்க்கையில சிக்கிக்கிட்டு இருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எல்லா நேரங்களிலுமே கண்ணீரோடு தான் இருக்காங்க இரவு தூங்குறாங்கன்னா கூட இரவு நேரத்துல கூட கண்ணீர் தொழில்களோடு தாங்க இருக்கிறாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் நிம்மதியாக இரவு நேரங்களில் சந்தோஷமா அதை தூங்குவாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரிலாம் யாரும் தூங்க முடியல இங்கே இருக்கக்கூடிய பல நபருடைய வாழ்க்கையில இது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நடந்துகிட்டேதான் இருக்கு இந்த கும்பராசிக்காரர்கள் இரவு நேரத்துல கூட என்னால் நிம்மதியாக தூங்க முடியல இப்படிப்பட்ட வாழ்க்கைய எனக்கு எல்லாம் தேவையா அப்படின்ற அளவுக்கு மனசெலவுல உடஞ்சு போயிட்டாங்க ஒவ்வொரு நாளுமே கேள்விகள் கேட்காங்க எனக்கு மட்டும் ஏன் இந்த அளவுக்கு கஷ்டம் கொடுக்குறீங்க சாமி நான் நல்லபடியா இருக்கணும்ன்றதுதான் எனக்கு ஆசை ஆனா எனக்கு ஏன் நல்லதே நடக்க மடிக்கணும் மனசு உடஞ்சு போயிட்டாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் ஏன்னா எல்லா நேரங்களிலும் எல்லா இடத்திலும் எல்லா நேரம் குறிப்பிட்ட நேரங்களிலும் கூட இவங்களுடைய வாழ்க்கையில பெரும் கஷ்டங்கள் ஏற்படுது இதனாலேயே வாழ்க்கையை முழுவதுமாக இழந்துட்டோன்ற ஒரு மனம் இவங்களுடைய மனசுல வந்துருச்சு ஆனா உண்மையை சொல்ல போனா இனி வரக்கூடிய காலங்கள் அப்படி இருக்க போறது கிடையாதுங்க இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு கஷ்டங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்க போகுது எத்தனையோ நாட்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில பெரும் கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசிக்காரர்கள் எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் வந்துருச்சு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துருச்சுன்னு சொல்ல வாய்ப்புகளை கிடைக்க போறது கிடையாது ஏன்னா முழுவதுமான மாற்றங்களை ஏற்பட்டு நன்மைகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொள்ளப் போகிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் இனி இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இவர்களால இப்படி கஷ்டம் வந்துருச்சு பிரச்சனை வந்துருச்சுன்னு யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கும்பராட்சியினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கப் போகுது நீங்க எதிர்பார்த்த மாதிரி நிலையான விஷயங்கள் என்பது இருப்பது மூலயமா உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களுமே மாறி நல்லதாகவே நடக்கும் இனியும் இந்த கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில நினைச்சும் பயப்பட வேண்டாம் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காக அது எப்படி என்ன மாதிரின்றத பார்ப்போம் அதற்கு முன் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கான கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம புதியதாக போடக்கூடிய தகவல்கள் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும் கும்ப ராசிக்கார நேர்களை முதல் மாற்றமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய குடும்பத்தார்கள் முன்பு நீங்கள் இதற்கு முன்பு நிறைய மாற்றங்கள் ஏற்படணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க அதற்கு காரணம் குடும்பத்தார்கள் இவர்களை ரொம்ப அவமானப்படுத்தியிருக்காங்க முக்கியமாக குடும்பத்தார்கள் இவர்களுக்கு பிடிச்சவர்கள் முன்பு வேணுக்கணேன்ட்டு வார்த்தைகளால அந்த கொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அது போல வார்த்தைகளால் இவங்களை ரொம்பவே காயப்படுத்தியிருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள் என்னதான் இந்த அளவுக்கு பொறுமையை கையாளுத்துக்கிட்டாலும் எவ்வளவுதான் இவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வந்தாலும் பொறுமையாக இருந்தாலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய மன உளைச்சல் என்பது இன்றைய வரைக்கும் இயங்கலங்க எல்லாத்துலயும் பொறுமையா இருப்பாங்க ஆனா மன உளைச்சல்ங்கிறது மனசு நிறைஞ்சு இருப்பதால இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் கஷ்டம் என்பது ஏற்பட்டிருக்கு முக்கியமா தன் குடும்பத்தார்களை தன்னை மதிக்கல தன் குடும்பத்தார்களுக்கு தன்னை பிடிக்கல அப்படின்றது வரும்போது இவருடைய மனசு நொண்டு போச்சுன்னு தாங்க சொல்லணும் இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுடைய கேள்வி என்னன்னா எனக்குன்னு என் குடும்பம் இருக்கு

இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது முழுவதுமாக தீருங்க இனி இந்த கும்பராசிக்காரர்கள் எனக்குன்னு யாருமே இல்லைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களை சரியான முறையில புரிஞ்சுப்பாங்க உங்க மேல அந்த சரியான அன்புகளை கொடுக்க ஆரம்பிப்பாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட விஷயங்களை பயப்படவோ இல்ல பயந்து கண்ணீரிட வேண்டிய அவசியமோ இருக்காது முழுமையான மாற்றங்கள் என்பது ஏற்படும் கும்பராசினுடைய வாழ்க்கையில ஒழுங்கான நிலையான வேலை என்பது கிடைக்கலங்க வேலை கிடைக்கும் அந்த வேலைக்கு போவாங்க அங்க இருக்கிறவங்க வேலை பார்க்கற வந்தவங்கள மாதிரி நடத்த மாட்டாங்க அடிமை மாறி எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்திப்பாங்க இது கும்பராசிக்காரர்கள் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க ஒரு கட்டத்துக்கு மேல என்னால இங்க இருக்க முடியாதுன்றதுக்காக அந்த இடத்த விட்டு வந்துட்டாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் இப்ப வரைக்குமே இவர்களால எல்லா இடத்துலயும் வேலை பார்க்க முடியும் ஆனா தனம் தனக்குன்னு ஒரு மரியாதை மதிப்புன்னு இல்லாத இடத்துல என்னால் எப்படிங்க இருக்க முடியுன்றதுக்காக இவங்க செய்யக்கூடிய விஷயமே இதுதாங்க ஏன்னா இங்கே எல்லாருக்குமே சுய மரியாதைன்ற ஒரு ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருக்கும் மானத்தை விட்டாங்க ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்றதுக்காக ஆனால் இவர்களுடைய வாழ்க்கை நிறைய இடங்கள கஷ்டப்பட்டுருக்காங்க முக்கியமாக சொல்லணும்னா வேலை செய்யக்கூடிய இடங்களில் கூட நிறைய அவமானப்பட்டிருக்காங்க ஆனால் பொறுமை காத்தாங்க ஆனா அந்த பொறுமைக்கும் எல்லை உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அதை தாண்டி போகும்போது இந்த கும்பராட்சிக்காரர்களால் என்னங்க செய்ய முடியும் அந்த இடத்துல இருந்து என்னால் நீ இருக்க முடியாதுன்னு வேலையை விட்டு நின்றாங்க இப்படியே பல நாட்கள் காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு இவங்களுடைய வாழ்க்கையில நிலையான ஒரு நல்ல வேலைன்றது கிடைக்கல இவர்களுக்கு எல்லா இடத்துலையும் அவமானப்படுவது மற்றவர்கள் முன்பு அசிங்கப்பட்டு கூனிக்குறுகி குறுகி நிற்பது பெரிய துன்பத்துக்குள்ள இருந்தாங்க இவர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது இல்லாமல் முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்கப் போகிறார்கள் இவர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இனி யாராவது ஒருத்தர் கூட காயப்படுத்தி நம்ம கஷ்டப்படுத்துவாங்களோ நினைச்சு பயப்பட வேண்டாம் ஏன்னா எல்லோருமே இவர்கள் மேல அந்த அன்பையும் பாசத்தையும் வைக்க போறாங்க அதுவும் முழுமையான நல்ல எண்ணங்களோடு இவர்களுடைய வாழ்க்கையில வாழவும் போறாங்க இனி இவர்கள் எந்த ஒரு நபரையும் பார்த்தோம் இல்லை எதற்காகவும் பயந்துகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்காது ஏன்னா அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில துன்பங்கள்ல இருந்து வெளியே வரப்போகிறார்கள் இந்த கும்பராசி கதைகள் கும்பராசியினுடைய வாழ்க்கையில எப்போதுமே திருமணம் அப்படின்றது நடக்கணும்ன்ற ஆசை ஏன்னா வயசு ஏறிக்கிட்டே போச்சு வயசு ரொம்ப வந்துருச்சு ஆனா இன்றைய வரைக்கும் எனக்கான ஒரு காதல் வாழ்க்கையோ இல்லை திருமண வாழ்க்கையோ அமையல சாமி நானும் அதற்கு முயற்சி பண்ணாமட இல்லை மாறி மாறி முயற்சி பண்றேன் வயசு கடந்து போச்சு இல்ல அதான் யாருக்குமே என்ன புரிக்கலையே சாமி அப்படின்னு ரொம்ப மன உளைச்சல் இருக்கக்கூடிய நபர்கள்னா அது இந்த கும்பராசிக்காரர்கள் தான் இனி வரக்கூடிய காலங்கள்ல கும்பராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமணம் நடக்கலையேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது திருமணம் நடந்து சந்தோஷமா வாழக்கூடிய வாழ்க்கை என்றது அமையும்ன்றத தெல்ல தெளிவா புரிஞ்சுக்க முடியும் இவர்களால இனி இந்த கும்பராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட விஷயத்த நினைத்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க இந்த கும்பராசிக்காரர்கள் ஒரு சில நேரங்களில் ஒரு சில விதமான தவறுகளை செஞ்சிருவாங்க இந்த தவறுகளை வச்சே பல நபர்கள் இவர்களை சுட்டிக்காட்டி காட்டி இவர்களே இதுக்கு காரணம் என்பது போல ரொம்பவே அவமானப்படுத்திடுவாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காது முழுமையான மாற்றங்களை ஏற்படுத்தி சந்தோஷமான விஷயங்களுக்குள்ள செல்ல முடியும் இவர்களுடைய வாழ்க்கையில இனி இதற்கு முன்பு நடந்த விஷயங்களை நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது முழுமையான மாற்றங்கள் என்பது நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா சொல்ல முடியும் இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகளையுமே திருத்திக் கொண்டு வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இந்த கும்பராசிக்காரர்கள் கும்பராசினுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத சில திருப்பங்கள் என்பது ஏற்பட போகுதுங்க கும்பராசிக்காரர்கள் இனி எந்த ஒரு விஷயத்திற்காகவும் எந்த ஒரு இடத்துலையும் பயப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காக இருக்காது எல்லாத்தையும் தாண்டி இந்த கும்பராசிக்காரர்கள் சந்தோஷமா வாழ்வதற்கான நேர காலங்கள் என்பது வந்துருச்சு இனி எவராலும் இவர்களை சந்தோஷத்தை கெடுக்கவோ இல்ல மாற்றி அமைக்கவோ முடியாது இனி அந்த அளவுக்கு வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் என்பது ஏற்படும் இனி எந்த ஒரு விஷயத்திற்காகவும் இவர்கள் பயப்பட வேண்டாங்க தைரியமா இருக்கலாம் நம்பிக்கோடு இருக்கலாம் கும்பராசினுடைய வாழ்க்கையில இந்த நாள் வரைக்குமே பிள்ளைகளுக்கு சரியான நேரத்தையும் மற்ற விஷயங்களையும் கொடுக்க முடியாமல் இருக்கும் இனி அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க தான் கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லதுங்க ஏன்னா கும்பராசிக்காரர்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க தான் செஞ்சு கொடுக்க ஆரம்பிக்க போறீங்க உங்களுடைய பிள்ளைகளுக்காக அதை நீங்க சரியா செஞ்சு முடிச்சீங்கன்னா வாழ்க்கையில எல்லாத்தையும் தாண்டி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொள்ள முடியும் இனி எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீங்க பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது மிகப்பெரிய மாற்றங்கள் உங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும் கவலைப்படாமல் இருங்க நம்பிக்கையோடு இருந்த காத்தர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான மாற்றங்களும் என்பது இருக்கும் கும்பராசிக்காரர்கள் ஏதாவது பரிகாரங்கள் செய்யலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்ற போது நீங்க ரெண்டு விதமான விஷயங்களை செய்யலாம் உங்களுடைய கடவுள் அல்லது ராசி அதிபியாக இருக்கக்கூடிய சிவபெருமானியோ அல்லது சனி பகவானையோ வேண்டிட்டு வாங்க ஒவ்வொரு நாளுமே வேண்டலாம் தவறுகள் கிடையாதுங்க மனசார வேண்டிட்டு வாங்க அப்படி இல்லை அப்படின்ற போது உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று ஒரு முறையாவது குலதெய்வத்தை பார்த்துட்டு வாங்க கண்டிப்பா உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரும்போது மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும் இப்படிப்பட்ட ஒரு வீட்டில் செய்வது மூலியமா கண்டிப்பா சொல்றேங்க உங்க வாழ்க்கையில இதுவே மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும் இனி நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்பட வேண்டாம் கவலைப்பட வேண்டாம் எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே நல்லதாக நடக்கட்டும் நம்பிக்கோடு காத்திருந்து நல்லதே நடக்கும் இனி எதையும் நினச்சி வட்டப்பட வேண்டாங்க கவலைப்படாம இருங்க நல்லதே நடக்கட்டும் நம்பிக்கோடு இருந்தால் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்